ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 148வது சங்கீதம் 8வது வசனம். அக்கினியே, கல்மழையே, உறைந்த மழையே, மூடுபனியே, அவர் சொற்படி செய்யும் பெருங்காற்றே. கர்த்தரை எதெல்லாம் துதிக்கிறது என்று சொல்லி பாருங்கள். இதுல பெருங்காற்று எப்படிப்பட்டதா இருக்கிறதா? அவர் சொற்படி செய்கிற பெருங்காற்றா இருக்கிறதாம். ஆம் தேவஜனமே, யோபுவுக்கு கர்த்தர் பெருங்காற்றிலே உத்தரவு கொடுத்தார். இதோ சீஷர்கள் இதோ இயேசுவோடு கூட கடலில் இருக்கும் பொழுது இதோ பெருங்காற்று உண்டானதுனால்தான் அலைகளினாலே படகு ஆடினதை பார்க்கிறோம். இந்த பெருங்காற்று தேவனுடைய சித்தத்தை எல்லா இடத்திலும் செய்கிறதா இருக்கிறது. பாருங்கள், அவர் சொற்படி செய்யும் பெருங்காற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரத்திலே நாம் தேவனுடைய சத்தத்தை கேட்க மறந்து விடுகிறோம். அவருடைய சாயலாக அவருடைய பிள்ளைகளாக படைக்கப்பட்ட நாம் இதோ சிருஷ்டிகரை நாம் மறந்துவிட்டு எதையோ ஒன்றை நாம் என்ன செய்து கொண்டோம், மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் படைத்த ஒவ்வொன்றும் அவர் சித்தத்தை செய்கிறதா இருக்கிறது. தேவஜனமே, அவர் என்ன சொன்னாரோ அதன்படி செய்கிறதா இருக்கிறது. இந்த கிறிஸ்து பிறப்பை கொண்டாட போகிற நீங்கள் இதோ நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? வருட வருடம் கிறிஸ்துமஸை கொண்டாடுகிறோம். அவருக்கு ஒரு வயது ஆகும் முன்பாகவே நாம் என்ன செய்கிறோம்? அவரை சிலுவையில் அறைகிறவர்களாக இதோ நாம் விசேஷங்களை கொண்டாடுகிறோம். விசேஷங்கள் எல்லாம் நமக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், தேவன் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன? அவர் சிந்தின ரத்தம், அவர் தேவனாய் இருந்தும் மனித ரூபம் எடுத்து இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தார்? உங்களையும் என்னையும் ரட்சித்து அவருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிய வைக்கும்படிதான். ஆம் தேவ ஜனமே, அவருடைய வசனத்திற்கு கீழ்ப்படியுங்கள். அவர் சொற்படி செய்யும் பெருங்காற்று கூட இதோ அவரை துதிக்கிறதா இருக்கிறது. நீங்களும் நானும் அவரையே துதிப்போம், அவரையே பிரதிபலிப்போம். நிச்சயம் இந்த நாள் ஆசீர்வாதமாய் இருக்கும். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக பெருங்காற்றை போல நாங்களும் உம்முடைய வார்த்தையை கேட்டு நடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. இயற்கையே உம்மை நான் துதிக்கிற பொழுது, இயற்கையே உம்முடைய சத்தத்திற்கு கீழ்படுகிற பொழுது, உம்மை போல சிருஷ்டிக்கப்பட்ட நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வசனத்திற்கு இன்னும் அதிகமாய் பயந்து நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.